ஹலோ, வணக்கம் சார். வணக்கங்க. வணக்கம்.
இது கல்யாண வீடு நினைச்சியா? இது ஆபீஸ். என்ன வேணும்?
ஏய்யா, நான் ஓட்டம் குத்துக்கல்லு மாதிரி மூச்சின்னு குஞ்சும் கிடக்குறேன். என்ன கேட்காம எவனவனே கேட்டு கிடக்க என்ன அர்த்தம்? ஆமா, மாப்பிள்ளை கணக்குல வந்துக்கிறியா பொண்ணுங்களை பாக்கிறதுக்கா?
ஆமா. இல்ல வேலைக்கு.
இப்படிதான் வேலைக்குன்னு வர்றானுங்க. இங்க இருக்கிற பொம்பளைங்களை டாவ அடிச்சு வலிச்சு முடுறானுங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எங்கே? My dear அம்மா, இதுல என்ன எழுதி இருக்குது?
வேலைக்கு வர சொல்லி எழுதிருக்கு.
அது எனக்கு தெரியாதா? வேற எக்ஸ்ட்ரா மேட்டர் என்ன சேர்த்து இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். அது சரி சரி, வா மடைய ரூம் போலாம்.
மடைய ரூமா?
எம்டி ரூமுக்கு போலான்னு.
I see. Acha. When? Very glad to hear the news. But regarding the financial matter, I will consult with my wife and then ring you. Okay, thank you.
Good morning sir.
Yes.
இவரு நம்ம ஆபீஸ்ல வேலைக்கு வாங்க வந்திருக்காரு.
What?
அது நம்ம ஆபீஸ்ல வேலை செய்ய வந்திருக்காரு. See that notice.
I see.
இவரு தமிழ கோழி கலர் மாதிரி கலங்க இருப்பாரு, கண்டுக்காத.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
See mister, பெரிய ஹெடத் ரெக்கமெண்டேஷன்ல வேலைக்கு வந்திருக்கே. வேலையில கவனமா இருக்கணும். ஓகே. ஏய், take him to Surya.
What?
என்ன சூர்யாட்ட கூட்டு போக சொல்றாரு.
அது எனக்கு தெரியாதா? அவர் போன்ல சொல்லிடுவாரு, நீ இங்கிருந்து கழட்டிக்கோ வா.
Surya.
Office இதான், நல்லா பாத்துக்கோ. பாத்துன்னு சொல்ல தூக்கிட்டே என்ன வேசி தொங்க முடியா? எவ்வளவு குளிர்ச்சியா இருக்குது பச்சா. கம்மியல் ஆபீசரம்மா கோக்காரு, பார்த்து நடந்துக்கோ.
வணக்கம்.
Yes.
Good morning.
MD sir அனுப்பிச்சாரு, உங்களுக்கு போன் பண்றேன்னாரு.
Oh, you Mister Muthupandi?
Yes.
உட்காருங்க. Take your seat. நான் இந்த சீட்டு சொல்லல சார். நான் சொல்ல வந்தது கொஞ்சம் பின்னால திரும்பி பாருங்க. இப்ப அதானே பண்ணுச்சு உங்களை? ஆமா, நீங்க நியூலி மேரிடா? உங்களதா?
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைங்க. மொத மொத ஆபீஸ் போகும்போது மங்களகரமா போகணும்னு சொன்னாங்க. அதான் பட்டு வச்சு பட்டு சீட்டோட வந்திருக்கேன். எங்க பாட்டிக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும்.
It's nice.
Thanks.
இந்தப்பா, இந்த சீட்ல உட்காரவங்க செய்ய வேண்டிய வேலை இது. புரிஞ்சுக்கிட்டியா? புரியல? உனக்கு புரியாது. ஏன்னா இந்த சீட் அந்த மாதிரி. ஆமா, உன் பேர் என்ன சொன்ன கண்ணு?
Muthupandi.
Muthupandi, நல்லா இருக்குதுப்பா.
Excuse me madam. Madam, உங்களை தான். ஒண்ணும் இல்ல, எனக்கு இது ஒரு சின்ன டவுட், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. உங்களுக்கும் புரியலையா? Very good, very good. பயப்படாதுங்க, அந்த மேடத்துக்கிட்ட உங்களை கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்.
ஏய்யா, 4ல 3 போனா 9 வருமா?
தப்பா போட்டா வரும்.
சார், எனக்கு இதுல ஒரு சின்ன சந்தேகம், சொல்றீங்களா? தெரியலீங்களா?
எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் உன் சீட்ல எல்லாம் இருந்திருப்பேன்.
தம்பி, நான் சொல்றேன் கொண்டா.
உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க ஏன் சீட்டில் உட்காந்துருப்பீங்க.
உனக்கு புரிஞ்சாலும் சிரிக்கிற, புரியாட்டி சிரிக்கிற. நீ ஏன் சிரிக்கிற எனக்கு புரியல, நீ ஏன் சிரிக்கிற உனக்கு புரியுதா?
விசு படம் பாத்தியா?
மிஸ்டர் முத்துப்பாண்டி, அந்த ஃபைலை கொஞ்சம் இப்படி கொண்டு வாங்க.
வசமா மாட்டிக்கிட்டோம் மேடம்.
What is this?
அது வந்து மேடம், அது ஒண்ணுமில்ல, இதுல
தெரியாததை மத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்ல மிஸ்டர் முத்துப்பாண்டி.
டைப் மேடம் கேட்டேன், அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க மேடம்.
அவங்களே தெரியாதுன்னு சொன்னாங்களா?
ஆமா மேடம், வாயை திறந்து 2 வாட்டி சொன்னாங்க மேடம்.
அப்படி அவ பேசியிருந்தா என்னை விட சந்தோஷப்படுறவங்க வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
மேடம்,
அவளால பேச முடியாது. போமே.
சோ பாம்பேல இருந்து டிரான்ஸ்பர் ஆகி வந்த ஆபீசர் சூர்யாவை நீ சைட் அடிக்கிற.
சிச்சி போடா, அது ஒரு இனம் புரியாத அன்புடா.
இனம் புரியாத அன்பா?
ஆமா, அத பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் ஒண்ணும் நினைக்கல.
டேய்
இந்தா மச்சி, பார்த்த முத நாளே தீர்மானிக்க முடியாதா?
நேத்து மத்தியானம் அவளுக்கு கொண்டு வந்து சாப்பாட்டை எனக்கு கொடுத்தா.
பாவம்னு சாப்பாடு கொடுத்தா உடனே வீட்டுக்கு ஆகிட்டதா?
அடே அது மட்டும் இல்லடா, என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறா.
உங்கள்ட்ட மட்டுமா?
இல்லடா, காதல் கிட்டோட வித்தியாசம்லாம் பழகுறா, அதான் எனக்கு புரியல.
காதர காதலிக்கிறா நினைக்கிறேன்.
டேய், இனிமே உனக்கு ட்ரெஸ் நடத்த மாட்டா, போடா.
மச்சி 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 மச்சி, டே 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 டே, நின்ற நின்ற நின்ற.
அப்பன விஷயத்துக்கு வாடா.
மச்சி, பொண்ணுங்க ஃப்ரீயா மூவ் பண்றாங்கிறதுக்காக உடனே தொற்றவும் கூடாது, இழுத்து போத்திக்கிட்டு இருக்காங்கிறதுக்காக தொடாமலும் இருந்துடக்கூடாது.
இதெல்லாம் உனக்கு தானே தெரியும், அதான் உங்ககிட்ட கேட்டேன்.
வயசு என்ன இருக்கும்?
24.
உன்னை கேட்கல, சூர்யாவை கேட்டேன்.
28 இருக்கும். கொண்ட போட்டு சேலை கட்டி இருக்கிறதால பாக்குறதுக்கு 4 வயசு அதிகமா தெரியுது.
கொண்ட போட்ட கேச நம்பாத, என்ன போல சின்ன பொண்ண பாரு.
என் சூப்பர் ஸ்டார் சூர்யா தவிர வேற யாரும் எனக்கு பிடிக்காது.
அவளுக்கு உனக்கு ஏழு வச்சு எட்டாதே.
ஏய்
கொஞ்சம் இரு. உங்க ஆபீஸ்ல இள வயசு பசங்க யாராவது இருக்காங்களா?
இல்ல, நான் தான் சின்ன பையன், மத்தவங்க வயசானவனுங்க.
வலியிறான் பாரு. பொண்ணுங்க
டேய், நான் சூர்யா தவிர வேற யாரையும் பாக்குறது இல்ல.
நீ பார்க்க வேண்டாப்பா, நான் பாக்குறேன்.
நானும் பாக்குறேன். பங்காளி, உங்களை எல்லாம் கேபரே கூட்டு போலாங்கிறதுக்காக வந்தேன். இவன் என்ன கேபரே ஆட வைக்கிறான் ஐயா?
என்னடா என்னடா ஏ கேபரேக்கு போற வரையான்னு கேட்டேன்.
என்னங்கடா என்னடா? நான் வரல.
ஒரு சூர்யா கூட்டி போட்டுமே.
டேய்
கொண்ட போட்ட கேச பிடிக்காது மச்சி. நீ வர்றியா வரலையா?
வரல.
வரலைங்கிற.
என்னடா
வரல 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 வரல.
ஏன் வரலன்னு கேளு.
பாட்டிக்கு அப்பாவுக்கு லெட்டர் எழுதணும், நான் வரல. கிண்டலா? பிச்சு போடுவேன்.
உன்னை திருத்தவே முடியாது.
உன்னை திருத்தவே முடியாது.
பச்சை வந்தீங்களா? வாங்கடா.
என்னடா
எங்கடா முத்துப்பாண்டியா? ஏண்டா விளையாடுறீங்களா?
பாட்டிக்கு அப்பாவுக்கு லெட்டர் எழுதிட்டு இருக்கான்.
டைம் ஆச்சு, வாடா.
டேய், எங்கடா போறீங்க?
கேபரே பார்க்க போறோம்.
பேப்பர் என்ன?
சில பெண்கள் உள்ளத்துக்கு ஒத்துக்காத ஆடைகளை பாரமா நினைச்சு ஒவ்வொரு நாள் கழட்டி எறிகிற நடனம்.
கருமம் கருமம், நேரமாச்சு, வாங்க போலாம்.
எங்கடா?
கேப்பர் டான்ஸ் பார்க்கத்தான்.
அந்த இருட்டுக்கு இவன் தேவையா?
என்னடா அலெக்ஸ் எங்கடா போனா?
அவன் எங்கேயாவது பொம்பளைங்களை பார்க்க போயிருப்பான்.
சடை எங்கடா?
அவன் யாரது திறந்த வீட்டுக்குள்ள
யோ, யார் பண்ணி வீடு மாதிரி வந்து உட்கார்ந்திருக்க?
முகமூடி திருட மூடி இல்லாம வந்துட்டானா?
மூடி இல்லாம இல்லடா, முடி இல்லாம வந்திருக்கான்.
என்ன சார் சொல்றீங்க?
என்ன தெரியலையா உங்களுக்கு? நான் தான் வடையாண்டி. சே இல்ல சடையாண்டி.
டேய், உன் சடை எங்கடா?
சடையா? இவன் சடைய பார்த்து 4-5 ஆம்பளை பசங்க இவனை பொம்பளை நினைச்சு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் விட்டுருந்தேன், இவன் கற்புக்கே ஆபத்து. நான் தான் கட் பண்ணி கூட்டு வந்தேன்.
எதை?
சடைய.
ஆமா, நல்ல சமயத்துல வந்து என் கற்பை காப்பாத்தினார். இல்லாட்டி என் நிலைமை என்ன ஆயிருக்கு?
பெரிய படத்துல கதாநாயகி மாதிரி கண்ணீர் விட்டு கதை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இன்னும் காணுமே.
அடச்சி, மூஞ்சிய பாரு.
சாரி சாரி,
பாத்து போன என்னையா?
அதான் பார்த்து இடிச்சிட்டான்ல.
பாக்குறேன். அக்கா வணக்கம். வணக்கம். Good morning.
ஐயோ பஸ் வந்துருச்சு.
என்ன சார்?
Good morning.
போகலையா?
பஸ் இன்னும் வரல.
இப்பதான் ஒரு பஸ் போச்சு.
கூட்டம் ஜாஸ்தியா இருந்துச்சு அதான்.
ஓஹோ, ஏன் சார் போய் சொல்றீங்க? உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்றீங்களா?
ஆமா. இல்லைங்க,
பஸ் வந்துருச்சு, நான் போறேன்.
ஐயோ
பாண்டி, முத்துப்பாண்டி.
டேய் பேசாம இரு.
நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவள் மாம்பழம் வேணும்
டேய் சடை வந்துட்டான்டா.
ஐயோ, இந்த போர்வை வச்சு மூடி மறைச்சு வை.
என்றார், நானும் வாங்கவில்லை அந்த கண்ணம் வேணும் என்றால்.
ஐயோ, என்னங்க பண்றீங்க?
எங்க அந்த பயல்களே? ராஸ்கல் இங்கேயா இருக்கீங்க? ஏய் ஏய், டே அலெக்ஸ், டே அமீரு, ஆனானாவிலே பேர் வச்சிருக்காங்க அயோக்கிய பசங்க. இவங்களை காலையில கவனிச்சுக்கிறேன். என்ன இவ்வளவு சூடா இருக்கு?
முத்து பாண்டி முத்து பாண்டி.
பாண்டி முத்து முத்துப்பாண்டி.
ஏய் என்ன தூங்க விடாம என்னடா?
சடையோட அயோக்கியத்தனத்தை கொஞ்சம் பாருடா. நீயே பாரு.
டேய் சடை, டேய் எழுந்துடா.
என்னென்ன நேரங்களும் தெரியாம நீ அப்படியே போடுறா.
டேய் சடை எழுந்துடா. என்ன தைரியம் உனக்கு? எழுந்துடா. யார் அது?
எல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஆளுக்குதான். நடந்ததெல்லாம் காலையில சொல்லலாம்னு இருந்தேன்.
எது செஞ்சதே தப்பு, இதை விடிய காலம் எந்திரிச்சு விளக்கமா சொல்றேங்கிறான்.
டேய் யார் அது?
நம்ம அலெக்ஸ்.
இவன் யாரு?
அலெக்ஸ் அது யாருன்னு தெரியலையே.
அது யாருடா?
பொண்ணு யாருன்னு?
என்கிட்ட யாருன்னு கேக்குறியா? என்ன தைரியம் உனக்கு? அவள் நீயே கூட்டு வந்து என்கிட்ட யாருன்னு கேக்குறியா?
அண்ணா நான் இல்ல, இவங்க தான்
பேசக்கூடாது.
பேச விடக்கூடாது.
ஒட்டுறான் பாரு, ஒட்டுறான் பாரு, ஒட்டுறான் பாரு.
இப்படித்தான் சினிமா தேட்டர்ல ஒரு பொம்பளை கிட்ட ஓட்டுனா.
அடிக்கிறேன்.
அடிக்கல, அடி வாங்கன்னு சொல்ல வந்தேன்.
அதுக்கு இப்படியா?
மத்ததெல்லாம் விட்டுரு, சினிமா தேட்டர்ல அடி வாங்கினது மட்டும் யாருன்னு சொல்லு.
நீங்க தான்? இல்ல, நான் தான், நான் தான்.
டேய் என்னடா மேட்ரு?
உனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், அவகிட்டே கேட்டுருவோம்.
அம்மா.
என்ன டார்லிங்?
டேய்
அவன் நினைச்சுக்கிட்டு என்ன பார்த்து டார்லிங்கிறா. அவங்க தொழில் ரீதியா.
ஏண்டா உன் மூஞ்சுக்கு டார்லிங்?
ஐயா ஐயா ஐயா, அண்ணே சொன்னா கேளுங்கண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே. ஐயா ஐயா ஐயா, சொன்னா கேளுங்கண்ணே, சொன்னா கேளுங்க.
என்னடா கேக்குறது? என்ன கேக்குறது?
ஏன் டார்லிங் போய் சொல்றீங்க? நீங்க தானே என்ன கூட்டிட்டு வந்தீங்க.
ஐயோ என் கற்ப கலக்குறாளே அண்ணா, என்ன காப்பாத்துக்க, நான் கற்பு கரசன்.
அதான் ஏற்கனவே
கையடா. ஏன்னா ஏன் முன்னாடி சொல்றியா உன்ன?
இல்லையா இல்லையா இல்ல, நடந்து நடந்து போச்சு. எங்க இருந்து இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தியோ அங்கேயே கொண்டு விட்டுடு.
ஏண்டா நீங்க கூட்டிட்டு வந்து செட்டப் பண்ணதும் இல்லாம என்ன மாமாக்க பாக்குறீங்களா?
நீ கூட்டிட்டு வந்தாதான் மாமா, கொண்டு போய் விடத்தானே போற.
கூட்டிட்டு வந்தாதான் மாமாவா? அப்படின்னா இந்த பொண்ணை கூட்டியாந்து என் படுக்கையில படுக்க வச்சீங்களே, அதுக்கு பேர் என்ன?
மாமா.
நாங்களா கூட்டிட்டு வந்தோம். முத்துப்பாண்டி, இது நல்லா இல்ல.
டேய் அவளை கூட்டு போடா.
எனக்கு அட்ரஸ் தெரியாதே.
கவலைப்படாத, அவளுக்கு தெரியும். கூட்டிட்டு போமா.
வெறுங்கையோட அனுப்பாதீங்க, கையில ஏதாவது பணத்தை கொடுத்து அனுப்புங்க.
எவ்வளோடா?
எவ்வளோடா?
சனி ஞாயிறு தவிர மத்த நாள்ல 300 ரூபாய்.
மாமா பையன்.
இந்தா உங்க கையில கொடுத்து அனுப்பு.
இந்தா.
கமிஷன் அடிக்காம பாரு, கமிஷன் அடிக்காம பாரு.
இல்ல 200 போதும்.
ரேட்டை வேற கரெக்டா சொல்றான்.
டார்லிங், பணம் எல்லாம் அப்புறம், முதல்ல என்ன வீட்டுல விடுங்க.
சரி கண்ணு.
வாங்க.
போடா போடா.
இருடி வரேன்.
குட்டி போட்ட பூனை மாதிரி பின்னாடியே போறான் பாரு.